நான்காவது பாடத்துல ஐந்தாவது கணக்கு. ஒரு நபரின் வருமானம் பத்து சதவீதம் அதிகரிக்கப்பட்டு, மேல் நோக்கி அம்புக்குறி போட்டிருந்தா அதிகரிச்சிருக்குன்னு அர்த்தம். அதிகரிக்கப்பட்டு பிறகு பத்து சதவீதம் குறைக்கப்படுகிறது எனில், கீழே அம்புக்குறி போட்டுச்சா குறைஞ்சிருச்சு எனில் அவருடைய வருமானத்தில் ஏற்படும் மாற்றத்தை காண்க. வருமானத்தில் ஏற்படும் மாற்றத்தை அவருடைய வருமானம் எனக்கு எவ்வளோன்னு அப்ப தெரியாது. எக்ஸ் அதில் நபரின் வருமானம், நபரினுடைய வருமானத்துல பத்து சதவீதம் என்ன பண்ணாங்க? அதிகரிச்சிட்டாங்க. அப்ப பத்து சதவீதம் நூத்துக்கு எவ்வளவு ரூபாய் அதிகரிச்சிட்டாங்க? பத்து ரூபாய். அப்ப இப்ப நூறு ரூபாய் கூட ஒரு பத்து ரூபாய் சேர்த்தா நூறு ரூபாய் ஒருத்தர் வாங்குறாருன்னா பத்து ரூபாய் ஏத்தி கொடுக்குறாங்க. அப்ப என்ன ஆயிடுச்சு? நூத்தி பத்து. அப்ப சதவீதம்னு சொல்லுங்க, நூத்தி பத்து. அப்போ எக்ஸில் நூத்தி பத்து இதுதான் ஃபர்ஸ்ட் அவருக்கு இன்க்ரீஸ் பண்ணது, இது அதிகரிச்சது. இப்ப என்ன பண்ண போறாங்க? குறைச்சது. எவ்வளவு குறைக்கிறாங்க? எத்தனை சதவீதம் குறைக்கிறாங்க? இப்ப அவர் வாங்கக்கூடிய சேலரி எவ்வளோ? எக்ஸ் இன்ட்டு நூத்தி பத்து. இதுல எத்தனை சதவீதம் குறைக்கிறாங்க? அப்ப இதில் சொன்னா இதை என்ன பண்ண, அப்படியே எடுத்து எழுதணுமா? நூத்தி பத்து சதவீதம். இல் அப்படின்னு சொன்னா குறிப்போம்னா பத்து சதவீதம் குறைச்சிட்டாங்கன்னா மீதி எவ்வளவு இருக்கும்? அவ்வளவுதான். எவ்வளவு குறைச்சாங்களோ இப்போ கூட்டும் போது கூட்டிட்டீங்க, கழிக்கும் போது கழிச்சு விட்டுட்டு மீதி எவ்வளவு இருக்கும்? அப்ப தொண்ணூறு சதவீதம். தொண்ணூறு இப்போ குறைச்ச உடனே இதான். இப்ப வருமானத்தில் ஏற்படும் மாற்றம் குறைஞ்சிருக்கா அதிகமா இருக்கான்னு பார்க்க போறோம். பார்க்கலாமா? இப்ப பாருங்க சாமி, எக்ஸ் இன்ட்டு நூத்தி பத்து. இதுதான் வருமானத்தில் ஏற்படும் மாற்றம். வருமானத்தில் ஏற்படும் அப்போ ஒண்ணு பண்ணலாமா? வருமானத்தில் ஏற்படும் மாற்றம், வருமானத்தில் ஏற்படும் மாற்றம் இதான் கண்டுபிடிக்க போறோம், எவ்வளவு வருதுன்னு சொல்லிட்டு. எக்ஸ் இன்ட்டு நூத்தி பத்து சதவீதம் என்ன சாமி அர்த்தம்? ஆ தொண்ணூறு பை மேல இங்கே கேன்சல் பண்ணலாம். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ. இப்ப மீதி போட்டுக்கலாமா? எக்ஸ் என்றது வருமானம் தானே? வருமானத்தில் ஒரே நேரம் பெருக்க போறோம். பத் பதினோரு ஒன்பது பை நேரம் பெருக்க பை பை நூறு.
Equal to X.
தொண்ணூத்தி ஒன்பது பை நூறுனா என்ன சாமி அர்த்தம்? வருமானம் அவருக்கு எவ்வளவுதான் வருது? நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் தான் கிடைக்குது. மீதி எவ்வளவு லாஸ் ஆயிடுச்சு அவருக்கு? ஒரு ரூபாய். அப்ப தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம்னா அந்த ஒரு ரூபாய் லாஸ் என்ன சொல்லுவோம்? ஒரு சதவீதம். ஒரு குறைஞ்சிருக்கா ஏறி இருக்கா? அப்ப ஒரு சதவீதம் நட்டம். ஒரு சதவீதம் சதவீதம் என்ன பண்ணிருக்க? வருமானம் குறைஞ்சிருக்கு. ஒரு சதவீதம் வருமானம் குறைந்துள்ளது. ஏன் ஏன் சோகமா இருக்கீங்க எல்லாரும்? புரியலையோ?
புரியுது மிஸ்.
ஏறுச்சுன்னா கூட்டிட்டு போறோம் சாமி, இறங்குச்சுன்னா கழிக்க போறோம். எதை கழிக்கிறோமோ கழிச்ச ஆன்சர் அங்க போட போறோம், கூட்டின ஆன்சர் அங்க போட்ட மாதிரி கழிச்ச ஆன்சர் போடணும். என்னன்னா நம்ம வருமானம் அப்படிங்கிறது எது புது வருமானமோ அதை தான் எடுத்துக்கணும். பழைய வருமானத்தை எடுத்தா நமக்கு ஆன்சரு வராது, தப்பா போயிடும்.
வராது.
இப்ப எவ்வளோ நான் சேலரி வாங்கணும், அதுல இருந்து பத்து ரூபாய் கூட்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த சேலரியில இருந்தா என்ன பண்றாங்க? பத்து சதவீதத்தை குறைக்கிறாங்க, பத்து ரூபாய் புடுங்குறாங்க. அப்ப புடுங்கினாங்கன்னா என்கிட்ட எவ்வளவுதான் இருக்குது? தொண்ணூறு சதவீதம் தான் இருக்குது. இதை கண்டுபிடிச்சா ஆன்சர் வந்துடும். இப்போ நூறு அப்படின்னு சொன்னா நூறை விட தொண்ணூத்தி ஒன்பது என்ன பண்ணிருக்கு? குறைஞ்சுதானே இருக்குது. அப்ப எனக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு. எவ்வளவு சதவீதம் சதவீதம் குறைஞ்சிருக்கு? குறைஞ்சிருக்கு. ஓகே சாமி.